இன்றைய மன்னா நம்மை அழைக்குது, கடவுளின் வார்த்தை தியானிக்க வைக்குது. தந்தை தாஸ் குரலில் வார்த்தையின் விளக்கம் உள்ளத்தை ஆராய்ச்சி செய்யுது. வார்த்தையை வாழ்வாத்த தூணது இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா. இன்றைய மன்னா தன்னா நம் வாழ்வின் மன்னா.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்கள் ஒவ்வொருவரையுமே சிறப்பாக இந்த புதிய நாளில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று வெள்ளிக்கிழமை, இறை இரக்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். இயேசுவின் இருதயமே என்றும் இணைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் திரு இருதயம் நம்மை நாடி வருகிறது. அப்படி ஆசீரும் அருள் நம்மோடு இருக்கிற பொழுது நாம் மிகவும் பாக்கியவான்களாகவே மாறுகிறோம் என்பதை உணர்ந்து இந்த வெள்ளிக்கிழமையிலே இந்த வெள்ளிக்கிழமை பக்தி முயற்சியை கடைபிடிப்போம். ஏதோ இந்த வெள்ளிக்கிழமை என்றாலே நற்கருணை ஆராதனைக்கு நாம் செல்லுவோம். ஆண்டவரோடு இறை இரக்க ஜெபத்தை ஜெபித்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுவோம். இப்படி நல்ல பண்புகள் இந்த நாளில் நடக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமையிலே உறுத்தல் முயற்சியோடு, வாஞ்சையோடு, நம்பிக்கையோடு இயேசுவின் பாதம் சரணடைவோம். இறைவன் நமக்கு தேவையான அனைத்தையுமே கொடுப்பார். நமது குடும்பத்தின் தலைவராக பொறுப்பெடுத்து கொண்டு நம்மை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் சிறப்பிப்போம். அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இன்று இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியில நம்முடைய தாயாம் திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிற இன்றைய மன்னா லூக்காஸ் நற்செய்தி பிரிவு 12 இறைவார்த்தைகள் 54-59 முடிய பகுதிகள். இந்த பகுதியில் எதை பற்றி நாம் படிக்கிறோம் என்று பார்க்கிற பொழுது, வெளிவேடக்காரர்களை பற்றி இயேசு மக்களிடத்திலே ஒரு பெரிய உண்மையை சொல்லுகிறார். பாருங்க, இவருங்க வெளிவேடக்காரங்க என்ன சொல்றாங்க? மேற்கை பார்த்து மேகமூட்டமா இருக்கிறத பார்த்து மழை பெய்யும் என்று சொல்லுகிறார்கள். தெற்கை பார்த்து காற்று வீசுவதை பார்த்து பெரிய வெப்பம் அதிகமாக உருவாகும் என்று சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் ஆராய்ந்து செய்கின்ற அந்த வெளிவேடக்காரர்கள் மனிதர்களுடைய உண்மை நிலையை மறந்து விடுகிறார்கள், நீதியை மறந்து விடுகிறார்கள், மன்னிப்பை மறந்துவிட்டு செயல்படுகிறார்கள் என்று அந்த வெளிவேடக்காரருடைய செயல்களை பற்றி இயேசு சொல்லுகிறார். இறுதியில இவர் இயேசு அழகா அந்த நற்செய்தி எப்படி முடிக்கிறார் என்று பார்க்கிற பொழுது, உங்க வாழ்க்கையில ஒரு எதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த எதிரியை நீங்க நீதிபதி கிட்ட கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவரை நீதிபதியை போய் நாட தேவையில்லை, நீங்க உங்க எதிரிகிட்டே போய் பேசி சமரசம் செய்து கொள்ளுங்க. அப்படி ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் சமரசம் செய்யல நீதிபதி கிட்ட போனீங்க அப்படின்னு சொன்னா கடைசி காசு உங்க கையில இருந்து தீர்ற வரைக்கும் அந்த கேஸ் நடந்துகிட்டே தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கை எல்லாத்தையுமே இழந்தவர்களாக இருப்பீர்கள். எல்லாவற்றையும் இழப்பதை விட அந்த ஒரு எதிரியோட கொஞ்ச நேரம் பேசி நம்ம சமரசம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா, சமாதானமா மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில எவ்வளவு காரியங்களை நம்ம சேர்த்து வைக்கலாம் என்று அழகாக இந்த நற்செய்தியில் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த பகுதியினுடைய மைய கருத்து என்ன என்று பார்க்கிற பொழுது, நாம் மன்னிக்க வேண்டும். அந்த தவறு செய்கிறவர்களை மன்னித்து சமரச உறவை ஏற்படுத்தி கொள்ளவே இந்த நாளினுடைய நற்செய்தி மைய கருத்தாக நமக்கு கொடுத்திருக்கிறது. நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, நமக்கு இது எதிராக ஒருத்தவங்க செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நானும் வீம்புக்கு ரெண்டு பேரும் மோதிக்கிட்டே இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த நாட்களில மற்றவர்களை பழி வாங்குகிற எண்ணம் இருக்கிறது, அது மிக பெரியதாகவே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகள் வரும், அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை வரும். எதுக்காக சண்டை வருது அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு தேவையான பணம் வரல, எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சி கம்மியா இருக்குது இடத்துல, எனக்கு வந்து ஒரு 10 ரூபாய் கம்மியா கொடுத்துட்டாரு எங்க அப்பா, அவனுக்கு மட்டும் நிறைய கொடுத்துட்டாரு, எனக்கு அதுல 10 ரூபாய் கம்மியா இருக்குது. இது இந்த ஒரு டிஃப்ரென்ஸை பார்த்து நம்ம சண்டை போடுறோம் இல்லையா? இந்த சண்டை அப்படியே விட்டுற மாட்டோம், வாய் வழியால் மட்டும் விட்டுற மாட்டோம், மற்றவங்ககிட்ட போய் சொல்லுவோம். அப்படியும் சரி வரல அப்படின்னா கோர்ட்ல போய் கேஸு போடுவோம். அந்த இடத்தினுடைய மதிப்பு ஒரு 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க. ஆனா நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டு அங்க நீங்க வாதாடும் பொழுது 10,000 கூட செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அப்படின்னா நம்ம விட மாட்டோம். இல்லை இல்லை, நான் செத்தாலும் இந்த இடத்துக்கு நான் போட்டி போட்டு அதை வாங்காம விட மாட்டேன். ஐயோ அதுக்கு மதிப்பே 1000 ரூபாய் தான், ஏன் ஏன் அவ்வளோ பணம் செலவு பண்றேன், இல்லை இல்லை அவனுக்கு அது போயிடக்கூடாது. இந்த ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கிறது பிரியமானவர்களே. நான் நல்லா இருக்கணும், அவன் எப்படி போனா எனக்கு என்ன, அவன் பேரை நான் கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் ஒவ்வொரு மனிதருக்குள் வருகிற பொழுது, அது சொந்த உடன்பிறப்பா இருந்தா கூட அவங்க நம்ம விட்டு வைப்பது கிடையாது. அது எனக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு போட்டி, ஒரு பொறாமை குணமானது ஒரு மனிதனுக்கு வந்து விடுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இதை தான் ஆண்டவர் யதார்த்த ஒரு உண்மைதான். எல்லாருடைய வாழ்க்கையில் நடக்குதுங்க, எல்லா குடும்பத்திலுமே நடக்குது. நீங்களே இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலையை சந்தித்துட்டு தான் இருப்பீங்க. அந்த மாதிரி சந்திக்கும் பொழுது நீங்க ஒரு கேஸை போட்டீங்கன்னா, நீங்க கேஸை போட்டா என்ன போலீஸ் 10 முறை நடப்பாரு. அவருக்கு ஒரு தேவையான வந்து போடுறதுக்கு அவருக்கு ஒரு டீயை காசு கொடுக்கணும், அவருக்கு ஒரு லஞ்சம் கொடுக்கணும். அது கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா வக்கீலுக்கு பணம் கொடுக்கணும், வாதாரத்துக்கு பணம் கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் வாய்தா இப்படி வாங்க நாளைக்கு வாங்கன்னு இழுத்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் கையில காசே இல்லாம ஐயோ ஏன்டா இந்த கேஸை போட்டேனே தெரியலையே அப்படின்னு இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டேனே, அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆம் பிரியமானவர்களே, இதுக்கு இவ்வளோ உடல் உழைப்பு போகுது, மன உளைச்சலுக்குள்ளாகிறோம், அதே போல எல்லா பணமும் விரயமாகுது, நேரம் விரயமாகுது, நிம்மதி இல்லாம இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் வாழ்றதை விட அந்த எதிரிகிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி என்னதான் உனக்கு வேணும், இதை சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, எல்லாம் பேசி அதில் பாதி நீ எடுத்துக்க பாதி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு விட்டா கூட நம்ம ஒரு நிம்மதியா அந்த வாழ்க்கையை தொடர்ந்து நல்ல உறவுகளோடு இணைந்து பயணிப்போம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றே இந்த நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய நல்ல பண்பு என்ன என்று பார்க்கிற பொழுது அவர் அனைவருக்குமாகவே கடவுளாகத்தான் இருக்கிறார். அப்ப உங்களுடைய பிரச்சனை உங்களுக்குள்ளே சரி செய்து கொள்ளுங்க என்ற ஒரு வாய்ப்பையும் கொடுக்கிறார். அது நம்ம செய்யாத பொழுது கடவுள் யாரும் நமக்கு கிடைக்காமல் போயிட்டதே அப்படின்னு கடவுள் மேல நம்ம பழிய சொல்லக்கூடாது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, போய் சமரசம் செய்யுங்க எதிரியோடன்னு சொல்றாரு. அந்த எந்த முயற்சியும் எடுக்காம கடவுளை நீ தான் இதுக்கு காரணம் அப்படின்னு கடவுள் மேல பழிய சுமத்தக்கூடாது என்று இயேசு தெளிவாகவே கூறுகிறார். அன்புக்குரியவரே, அப்ப வெளிவேடக்காரர்கள் இந்த இயற்கையை பார்த்து, நிலத்தை பார்த்து ஆராய்ச்சி செய்கிறார்கள், வானத்தை பார்த்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். இந்த மனிதர்களை பார்த்து ஏன் ஆராய்ச்சி செய்யாம, அந்த நீதிக்காக அவர்களை ஏன் ஆராய்ச்சி செய்யாம எப்படி அவர்களை சமாதானப்படுத்தலாம் என்று, எப்படி நல்ல செய்திகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம் என்று போதிப்பதை மறந்து விடுகிறார்கள். அப்ப இயற்கை வானத்தை பார்த்து நீ ஆராய்ச்சி சொல்ல முடியுது, பூமியை பார்த்து சொல்ல முடியுதுன்னா ஒரு மனுஷனை பார்த்து ஏன் உங்களால சொல்ல முடியல அப்படின்னு அந்த வெளிவேடக்காரர்களை இயேசு சாடுவதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதோ இந்த நற்செய்தி நமக்கு சொல்லுகிற இந்த செய்தி இதுதான். எதிரியோடு சமரச உறவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், நீதிபதியிடம் செல்லாதீர்கள். அதுக்கு முன்பாகவே அது எல்லாமே சமமாக நீங்க ஒரு சமரச உறவு, சமாதானத்தை ஏற்படுத்தி வாழுங்கள் என்று உயர்ந்த பண்பை மனித வாழ்க்கைக்காக இன்று கொடுக்கிறார். இந்த உயர்ந்த பண்பை நான் எடுத்து இந்த நாள் முழுவதும் இறைவனோடு இணைந்து மற்ற உறவுகளை அணைத்து வாழ முயற்சி எடுக்கலாமா? இப்பொழுது நாம் அனைவரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். எங்கள் அன்பு தெய்வமே, இந்த வெள்ளிக்கிழமை வேளையிலே உம்முடைய இரக்கத்தை நாடுகிறோம். உம்முடைய இதயத்தை எங்கள் குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் இதயமாக, எங்கள் மீது இரக்கமுடைய இதயமாக மாற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்கள் பக்தி முயற்சியை சீர்தூக்கி பாரும். இதோ இன்றைய மன்னா என்ற நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இவர்களுக்கு தேவையான அன்றாட உணவையும் வாழ்வாதாரங்களையும் கொடுத்து மகிழ்விக்க செய்வீராக. பயண வேலையிலே பாதுகாப்பாக இவர்களை வழி நடத்தி செல்லும். பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி அனைவரும் ஒற்றுமையோடு சமாதானத்தோடு தங்களுடைய குடும்பத்தை ஜெபத்தின் மூலமாக ஜெபித்து, அன்னை மரியாளிடத்திலே ஜெபித்து இவர்களுடைய குடும்பம் ஒரு திரு குடும்பமாக மாற்றி மன நிறைவோடு, மகிழ்வோடு, அமைதியோடு வாழ ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் வழி நடத்துவீராக. அன்பு தெய்வமே, இதோ சிறப்பாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக அவருடைய வாழ்வாதாரத்துக்காக ஜெபிக்கிறேன். நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்திற்காக ஜெபிக்கிறேன். மன நிம்மதிக்காக ஜெபிக்கிறேன். நீரே உமது பிள்ளைகளை கரம் பிடித்து வழி நடத்தும் ஆண்டவரே. ஆசீர்வதியும், எங்களை சுமந்து கொள்ளும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெற்று மகிழும் நாளாக இருக்க நான் வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாகவே ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
Thanks for watching Father Dascap YouTube channel. Subscribe and share the video to your friends. May God bless you.